நம்மில் பல பேருக்கு இசையமைப்பாளர் அனிருத்தை தெரியும். அவரது தந்தை ரவிச்சந்திரனை பற்றி தெரியுமா? நடிகர் ரஜினிகாந்தின் மனைவி லதா அவர்களின் உடன் பிறந்த சகோதரர் தான் ரவிச்சந்திரன். ரஜினிகாந்த் மட்டுமல்லாமல் நடிகர் YG மகேந்திரனும் ரவிச்சந்திரனின் மைத்துனர் தான். ரவிச்சந்திரனை பொறுத்தவரை 1984ஆம் ஆண்டு வாய் சொல்லி வீரபாண்டி என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் ஒரு நடிகராக அறிமுகமாகி அதன் பின் ஆனந்த கண்ணீர், காதல் பரிசு போன்ற திரைப்படங்களில் நடித்திருந்தார். இயக்குனர் விசுவின் வரவு நல்ல உறவு திரைப்படத்தில் ஒரு சிறந்த நடிகருக்கான அங்கீகாரத்தை பெற்ற ரவிச்சந்திரன் பின் நாட்களில் தமிழ் சினிமாவில் 30க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் ஒரு குணச்சித்திர நடிகராக நடித்து அசத்தி இருந்தார். குறிப்பாக இவரது மைத்துனர் ரஜினிகாந்தின் பல திரைப்படங்களில் இவரை காணலாம். படையப்பா திரைப்படத்தில் ரஜினிகாந்தின் நண்பராக நடித்த அசத்தி இருந்த ரவிச்சந்திரன் கடைசியாக கூலி திரைப்படத்தில் ரஜினிகாந்துடன் இணைந்து நடித்திருந்தார். தற்போது 62 வயதாகும் ரவிச்சந்திரன் வெள்ளித்திரை மட்டுமல்லாமல் குகன், அண்ணாமலை, ரோஜா, வந்தே மாதரம், மணிக்கூண்டு போன்ற பல்வேறு தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்திருக்கிறார். லட்சுமி என்ற நடன கலைஞரை திருமணம் செய்து கொண்ட இவருக்கு அனிருத், வைஷ்ணவி என 2 பிள்ளைகள் உள்ளார்கள்.